Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அந்த கேட்டுக்கு முன்னாடி நிக்கிற நாலே நாலு பெண்கள் மட்டும் இந்த பக்கம் வந்துருங்க. மாடு அத்துக்கிட்டு வந்துச்சுன்னா எங்கிட்டு ஓடுவீனே தெரியாது. கப்ளிங் இந்த லென்த் ஓசா ஓடிடும் பூரா. ஆமா, எல்லாம் சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கதானே நம்மளுக்கு வேலையே. சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள் பூரா இந்த பக்கம் வாங்க. பெண்களுக்கு என்ன தனியிடம் ஒதுக்கப்பட்டு அந்த பக்கம் வாங்க. கொஞ்சம் உட்கார்ந்துருக்கு, கொஞ்சம் தள்ளி கொடுத்தீங்கன்னா இங்க உள்ள இருந்து வந்துருவாங்க. நிக்கிற ஊரா கொஞ்சம் உட்காருங்க, இல்ல லேகியம் வாங்கி தர மாதிரி தெரியும். சீட்டி அடியுங்கள், தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
கை தட்டுங்கள். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டை INR வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் ஒத்தவிடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வருகை இருந்த வீரர்கள் வண்டி போக போதான் அந்த வண்டியில ஏறி போயிருங்க. மதுரை மாவட்டம் ஒத்தவிடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வந்த வாகனம் கிளம்ப போதான் அந்த வண்டியில போயிருங்க. அப்படி போக முடியலன்னு சொல்லுங்க, ஹெலிகாப்டர் வாங்கி அனுப்பி விடுறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட அந்த காமாட்சி அம்மன் நல்லாசியோடு மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி
காரைக்குடி ஸ்ரீ வேட்டை INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க ஒரு காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ பாலாண்ண உள்ள விடுங்க, அப்படியே விடுங்க சார், அப்படியே உள்ள விடுங்க, அவங்கள அவங்கள உள்ள விடுங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
எங்களுடைய அழைப்புதல் ஏற்றி விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி ஆட்ட நாயகன் வால்புடி மன்னன் நாட்டரசங்கோட்டை அருமைக்குரிய அன்பு சகோதரர் நாட்டரசங்கோட்டை பாலா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். பச்சை பட்டுடுத்தி பவள நிற பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
சிறப்பான காளையா, கட்டுடல் மேனியா, ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை விருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் வால்புடி பாலா அவர்களுக்கு, நாட்டரசங்கோட்டை பாலா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். நல்ல கைதட்டினா எனக்கு வந்தவர்களை வாங்கினதே வாயை திறந்து கேட்க மாட்டேங்க. ரெண்டு கையும் என்ன பண்ணுது? நல்லா அடிங்க. இந்த வயசுல அடிக்காம எப்ப அடிக்கிறது? கையத்தை சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மணப்பட்டி கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடமா?
காரைக்குடி வேட்டை INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியிலே பயில்கின்ற மாணவர்கள் ஸ்ரீ வேட்டை INR குழு வீரர்கள். அனைத்து வீரர்களும் அழகப்பா கல்லூரியிலே பயில்கின்ற வீரர்கள். ஜோர கைதட்டுங்க பாப்பா. கல்லூரி மாணவர்களா கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
கன்னத்துல கை வைக்கிறதுக்கே நேரமில்லை, எங்கிட்டு கொலை ஓடுறது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நகரம்பட்டி கட்டப்பையன் நிக்கிறேன். இல்லைன்னு உங்களுக்கு கொஞ்சம் கலாய்ப்பேன். நகரம்பட்டி கட்டப்பையன் வீடியோ எடுத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். அதனாலதான் கொஞ்சம் பயப்பட இருக்கு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி ஸ்ரீ வேட்டை INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க.
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து பொதுமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கும் விதமாக
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காளை
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை INR குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இரு கையை இரு கொம்பி நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழ் அரசானையும் அசர வைத்து அரியணை ஏற்றும் திமிர் கொண்ட தமிழ நிலத்தை திடமாக்கி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வடமகாணமாக அமைத்து வடமகாணத்தின் நடுவே உரக்கல் பதித்து இரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனம் முடித்து உரலை உறங்க வைத்து திடலில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளைகளும் காளையர்களும் தயாரை விளையாடி கொண்டிருக்க. வைரவா முத்து வைரவா, அதை தூக்குங்கடா டேய் புத்துரு, தூக்கு புத்துரு, மாட்டுக்குள்ள ஓடிடாம செத்துருவ புத்துரு. கடைசி காலத்துல கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 மினிட்ஸ். சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு அதையா ஓரம் வந்துரும். புத்துரு நம்ம சொன்னா கேட்கும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
மூர்த்தியனே உசுறு கொடுத்து கத்துறதுன்னா ஏன் நீ பேனுக்கு பக்கத்துல போய் நிக்கிற? சரி, அது இழுத்துறாம, அது ஓடுறதுல ஒண்ணு இழுத்துறாம அப்புறம் பெருமாண்டி புகழ் ஃபேன் புகழ் ஆயிரும். இங்கிட்டு வானே, சேர் தருவானே வேணாமா? சரி சரி, நீ சொன்னீன்னா சரி. ஓடிரு புத்துரு கப்ளிங் அந்த லென்த் ஓஸ்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்னத்த சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த மருத்துவ பரிசோதனைக்கு இருந்து வந்து வந்து உள்ள வராங்க, ரொம்ப பேர் கள்ளத்தனமா வராங்க. பிடிச்சு நிப்பாட்டிருங்க. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களா? இல்லைன்னா 2 இன்ஜெக்ஷன் போட்டு விடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், விழா குழுவின் சார்பாக பிரியாணி வழங்கப்படுகின்றது. அப்படியே வந்து சைடுல வந்து வாங்கிட்டு போங்க. சாப்பாடு தீபக் அண்ணை கொடுக்குறாரு. கரிசல் குளம் தீபக் அண்ணை வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வீரர்கள் உன்னி தம்பி உன்னி வாங்கிருக்காங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள். மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயறு முன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
தேனியை சூடேற்றி உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
மூளையை முறுக்கேற்றி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம்
கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையில் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை. வெல்வது மணப்பட்டியா காரைக்குடியா? காரைக்குடி செட்டிநாடு உணவகமா மணப்பட்டி முத்துப்பாண்டி சமையலா என பொறுத்திருந்து பார்ப்போம். 22% ஹர்ஷிதா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக எனக்கு கட்டி தருவாரு. கண்டிப்பா தச்சஞ்சோட கூட்டிட்டு போயிருவேன், அதுல மாற்றம் இல்ல. சொல்லிட்டு எல்லாருக்கும் 1000 பேருக்கு முன்னாடி சொல்லியிருக்காருன்னு நான் ரெக்கார்ட் PK Media வச்சுக்கிறேங்க, சேஃப்டி பண்ணி என்னைக்கு இருந்து போட்டு இழுத்துருவோம். சீட்டடிங்க, கைதட்டுங்கள். பெண்கள் நல்லா குல ஓடுங்க, இல்லைன்னா தூங்கையில கண்ணு தெரியாம போயிடும்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
புத்துரு வாங்க, புத்துரு மெடிக்கல் செக்கப் போப்பாங்க. இல்ல சார், இப்படியே உள்ள போட்டா, இப்படியே உள்ள போயிரட்டா.
அண்ணே தவ கூடாதுனே, தவாதீங்கண்ணே.
மெடிக்கல் செக்கப் அப்படியே மெடிக்கல் செக்கப் வாங்க தம்பி. அழகர் பேன் கிளப் இப்படி வரட்டும், இப்படி வரட்டும் சார், விடுங்க, அப்படியே வரட்டா. கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஆற்றல் மிக்க ஒரு காளையா,
9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, மதுரை மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேட்டுப்பட்டி?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோர கைதட்டுங்கள். புத்ரு யாரு? இந்த சின்ன புத்ரு யாரு? கப்ளிங் அந்த லென்த் ஓஸ் தானே? ஓ போங்க மாப்பிள்ள, போங்க சீக்கிரம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காளை கரிகாலன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கடுத்தபடியாக
காங்கையன் நந்தகுமார் சார்பாக நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காலை வாடிவாசத்தை கொண்டாங்க. இப்ப வாடிவாசத்தை கொண்டாங்க. மாடு வந்துருச்சு, வீரர்கள் வந்துட்டாங்க. நல்லா ஜோர கைதட்டுங்க. பெண்கள் சிரிப்பா விசிலடிக்க சொன்னா பூரா பாரு. நல்லா பெண்கள்லாம் விசிலடிங்க பாப்பா. ஒரு பிள்ளைக்கும் தெரியல.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர் சாமி மாட்டினுடைய உரிமையாளர் அழகர் சாமி அவர்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
நல்லா சிரிச்சுக்கிட்டே வாப்பா. என்ன நடக்கையில அண்ணா நடந்து அஞ்சு வகை பொட்டு வச்சு அப்படின்னு வரைய வானே சீக்கிரம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி கோசக்குறிச்சி அழகர் சாமி மாட்டிடைய உரிமையாளர் அழகர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்ற. நல்லா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க பாப்பா. சிரினே லைட்டா போட்டா எடுத்துக்கிறேன். கிரிச் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் தொட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமாய் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மண் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், வெல்ல போவது யார்? இருங்க ஒரு நிமிஷம், முடிய போகுது. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல VO Aravind அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்ற மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது டேய் டேய் நீ போயாங்கிட்டு கரிகாலன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை INR குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க. அப்ப நீங்க வீரர்கள் வாங்க காரைக்குடி.